மேஷம் ராசிபலன். அறிவார்ந்த முறையில் கோபத்தையும் விரக்தியையும் நீங்கள் தோற்கடிக்க வேண்டும். நீங்கள் கோபத்தால் கொக்கரித்த ஒரு விஷயத்திற்காக வருத்தப்படலாம். ஒரு சிறிய மன்னிப்பு கோருதலான அணுகுமுறை உங்களது இன்றைய நாளை சரிசெய்ய உதவும். குறுகிய நேரத்தில் அதிக அளவிலான பொருட்களை வாங்கி குவிக்க நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். மேலும் இதில் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையிலேயே தேவையில்லாத பொருட்களை வாங்க காத்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்மையில் இந்த பொருட்கள் தேவையா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கையில் இந்த பணியை தேர்வு செய்தது மிகப்பெரிய தவறு என்று நீங்கள் உணரலாம். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை மட்டுமே ஏற்படுத்தும். இதற்காக கவலை கொள்ள வேண்டாம். இந்த நிலை விரைவில் மாறும். நிகழ்காலத்திலிருந்து தப்பிக்க நீங்கள் முயல்கிறீர்கள். இது நீண்ட நாட்களுக்கு உதவாது. யதார்த்தத்தை தைரியமாக ஏற்றுக்கொள்ள தயாராக வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் சில புதிய விஷயங்களை முயற்சியுங்கள். இந்த முயற்சிகளைச் சோதிக்க இது ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இந்த முயற்சிகளின் பலனைப் பற்றி கவலை கொள்ள வேண்டும். தொடர்ந்து பணியைச் செய்து கொண்டே இருங்கள். மிதுனம் ராசிபலன். இன்று வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நன்றாக விரும்பும் என கருதும் நபர்களோடு அணி சேருங்கள். இது உங்கள் புதிய முயற்சிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அல்லது உங்கள் வாழ்க்கை வேறு பாதையை நோக்கி பயணிக்க உதவும். தனிநபர்கள் மற்றும் அவர் சார்ந்த சூழ்நிலைகளில் உள்ள நேர்மறையான குணங்களைத் தெரிந்து கொள்ள உங்கள் மனதை திறந்திடுங்கள். மற்றவர் மீது பழி போடுவதைத் தவிர்த்து உங்களுக்கு அவசியமில்லா நபர்களிடம் கூட கரிசனையோடு இருங்கள். இலட்சியத்தோடு பணியினைச் செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்து புனரமைப்பு செய்யுங்கள். கடகம் ராசிபலன். புறங்கூறும் நபர்கள் கூறுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களது அகங்காரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் தவறுகளுக்கு மன்னிப்பு கேளுங்கள். பணம் அல்லது பொருள் தேடும் எண்ணம் போன்றவற்றை தவிர்த்து மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேட முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு உங்களது அன்புக்குரியவர்களுக்கு கொஞ்சம் அன்பை காட்டுங்கள். உங்களை வலுவிழக்கவும் உங்கள் கவனத்தை சிதறச் செய்யும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது கசப்பான உறவுகள், சுயநலமிக்க நண்பர்கள் அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளால் கூட இருக்கலாம். சிம்மம் ராசிபலன். சில கிரக மாற்றங்களின் சஞ்சாரத்தால் உங்கள் சொந்த இடம் பாதிக்கப்படும். குறிப்பாக இன்று நீங்கள் உங்களது உள்ளுணர்வினையும் அறிவுக்கூர்மையினையையும் உணர்வீர்கள். குழப்பங்கள் விரைவில் அகலும்.
மேலும் இதுவரை உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்திய சில ஆபத்தான தொடர்புகளை அகற்றும் நேரம் இதுவென்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். இதுவரை உங்களை அழுத்திக் கொண்டிருந்த ஒரு கவசத்தை தூக்கி இருந்ததைப் போன்று நீங்கள் உணர்கிறீர்கள். இப்போது நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய ஒரு தெளிவான யோசனையை பெற முடிகிறது. கன்னி ராசிபலன். இது உங்களுக்கான சிறந்த நாள். கண்டிப்பாக உங்களுக்கு சில மறக்க முடியாத நினைவுகளை கொடுப்பதுடன் வாழ்நாளில் மறக்க முடியாத புதையலாக இருக்கும். வீட்டில் இருப்பவர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். உண்மையில் அன்பும் பாசமும் அவர்களுக்கு தேவை. இந்த நேரத்தில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அது தேவைப்படும். நல்ல விஷயங்களில் உங்கள் ஆற்றலில் செலுத்துவதில் இன்று கவனம் செலுத்துங்கள். உங்களது உரையாடல் திறமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் குறிப்பிடத்தக்க ஒருவரின் நல்ல புத்தகத்தில் உங்கள் பெயரும் இடம்பெறலாம். துலாம் ராசிபலன். அமைதியாக இருப்பதில் இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உண்மையில் இது உங்களுக்கு மிகவும் அவசியம். இல்லையெனில் சிலருடனான சந்திப்புகள் இன்று உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இதனால் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கலாம். கடந்த சில நாட்களாக உங்களது கோப உணர்ச்சிகள் அனைத்து இடங்களிலும் வெளிப்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். உங்களுக்குரிய நேரத்தில் சிறிது நேரம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். அது இந்த வாரம் முழுவதும் அமைதியாகச் செயல்பட உங்களுக்கு உதவும். விருச்சிகம் ராசிபலன். என்று உங்கள் தாராள மனப்பான்மையால் சிலர் பயனடைவார்கள். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் அதை செயல்படுத்திய நல்ல மனிதர்களுக்கும் நன்றியுடன் இருங்கள். தேவைப்படுபவர்களிடம் பரிவு காட்ட மறக்காதீர்கள். பெரிய பணிகளை தொடர்ந்து செய்வது கடினமாக இருக்கும். இந்த பணிகளின் போது சிறிய ஓய்வு எடுப்பது புத்திசாலித்தனமாகும். தனுசு ராசிபலன். ஒரே மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்களை மாற்ற வேண்டியதன் அவசியத்தை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் இன்று ஒரு துணிச்சலான முடிவை எடுத்துள்ளீர்கள். இது உங்களுக்கான விமர்சனத்தை வெளியே கொண்டு வரலாம். எது நடந்தாலும் அந்த முடிவை எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளீர்கள். உங்கள் கனவை அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செய்ய பயப்பட வேண்டாம். என்று உங்களை எரிச்சலூட்டி கோபப்படுத்தும் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் மனநிலையை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை சரியாக கையாளவிட்டால் அது உங்களது நெருங்கிய உறவை கூட முறித்து விடக்கூடும். மகரம் ராசிபலன். உங்கள் மனதிற்கு ஒரு புதிய மாற்றம் தேவை. அந்த மாற்றம் இன்று முதல் தொடங்கட்டும். மேலும் நல்ல புத்தகங்களை படியுங்கள். உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தக்கூடிய ஆவணப்படங்களை பார்க்கவும்.
இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் யோசனைகள் இறுதியாக அங்கீகரிக்கப்படுகின்றன. குடும்பம் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கையில் உங்கள் தூண்களாக உள்ளனர். சில கடினமான காலங்களில் அவர்கள் உங்களுக்கு உதவியுள்ளனர். உங்கள் அன்பான செயல்கள் எதிர்பாராத விதத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். கும்பம் ராசிபலன். உங்களது தனிப்பட்ட வளர்ச்சிக்கான மற்றொரு வாய்ப்பை ஏற்படுத்தும் உங்கள் தெரிவானது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்துள்ளது. அதை மிதமாக கொள்ளுங்கள், மாறாக அதன் கடைநிலைக்கு மேலே செல்ல வேண்டாம். சிறிய, நம்பகமான முன்னேற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒரு முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதற்கான மிகச் சிறந்த அணுகுமுறையாகும். உங்களது பயிற்சி, பணி அல்லது வாழ்க்கையின் குறிக்கோள்களில் கூட சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் உங்களை நாடி வரப்போகின்றன. மீனம் ராசிபலன். நீங்கள் அதிகமாக வேலை செய்ததை உணரும்போது ஓய்வெடுக்கவும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்காக நேரம் செலவிட்டதற்காக அவ்வப்போது உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் உங்கள் எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விலகிச் செல்ல விரும்புகிறீர்கள். அது போன்ற நேரங்களில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்ய முயலாதீர்கள். இது உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்கிவிடும். ஒரு நாளைக்கு ஒரு வேலையை எடுத்துச் செய்யுங்கள். புதிய நண்பர்களை உருவாக்க இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்.